வாழ்க வளமுடன். ஜனவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை ஆறு. இன்று கார்த்திகை விரதம். ஸ்ரீசாரநாயகி தாயார் சமேத ஸ்ரீசாரநாத பெருமாள் ஆலயம். திருச்சேறை சோழநாடு பகுதியில் உள்ள பதினைந்தாவது திவ்ய தேசம். தீர்த்த விசேஷம் கொண்ட கோவில். பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை வியாழ பகவான் தை மாதம் புஷ்ய நட்சத்திரத்தில் நுழையும் புனித நாளில் இங்கு நீராடுவது மகாமக நீராடலுக்கு சமம். இத்தலம் இறைவன், இறைவி, புஷ்கரணி மற்றும் விமானம் ஆகிய ஐந்தும் சேர்ந்து பஞ்சசார க்ஷேத்திரம் என வழங்கப்படுகிறது. இன்று திருச்சேறை ஸ்ரீசரநாதர் ஸ்ரீபரம்பத்தநாதன் திருக்கோலமாய் காட்சி. மருதமலை, கழுகுமலை, பைம்பொழில் இத்தலங்களில் ஸ்ரீமுருகப் பெருமான் புறப்பாடு.